YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி புதன். இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா புதன் அதிபதியாக கொண்ட காரணத்தினால அறிவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இவங்களுக்கு ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடியவங்க, கண்ணியமாக நடக்கக்கூடியவங்க. அதுலேயும் ரொம்ப பொறுப்பாக பார்த்திங்கன்னா குடும்ப பொறுப்புகள் தலைமையில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே சிரிச்சுக்கிட்டே ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும், மண்டைக்கு ஏற்றிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. எந்த பிரச்சனையுமே குடும்பத்துக்கு கொண்டே போக மாட்டாங்க. எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும், வீட்டுக்கு தெரிய தேவையில்லை, நம்மளே ஹேண்டில் பண்ணிக்கலான்னு ஒத்தையாளாகவே வந்து எல்லாத்தையும் வந்து மேனேஜ் பண்ணுவாங்க இல்லையா? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த குவாலிட்டி இவங்ககிட்ட ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்ப திறமைசாலிகளாக இருப்பாங்க. முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக பயங்கரமான ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள். பேச சொன்னீங்கன்னா மணிக்கணக்காக பேசுவாங்க. அந்த பேச்சு மட்டும்தான் இவங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவும் அதுதான், நெகட்டிவும் அதுதான். என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அமையிறதை பொறுத்து தான் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பாசிட்டிவாக நெகட்டிவா அப்படிங்கிறத பற்றி யோசிக்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெண்ட்ஸ் யார் அப்படின்னு இவங்களால் கண்டெல்லாம் பிடிக்கவே முடியாது. ஏன்னா புதனுடைய காரகத்துவம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடியவங்க. மீனராசிலேயே புதன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் இவங்க பிறந்த கட்டத்தில் அவ்வளவுதான். என்ன நடக்கும்னா புதன் நீசம் இல்லையா, புதன் நீசமாக இருக்கும்பொழுது அது வக்கரமாகவும் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நண்பர்களால் கெட்டோம் அப்படிங்கிற மாதிரியான பேர் வாங்கக்கூடியவங்க. பேசி பேசியே பிரச்சனையே வம்பு எல்லாத்தையுமே இழுத்துட்டு வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க ஷார்ட்டாக பேசி முடிச்சுட்டு வந்தாங்கன்னா பலவிதமான நல்ல விஷயங்கள் இவங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பேச்சு திறமை இருக்கும். அதே மாதிரி இவங்க பேச்சாளர்களாகவும் இருப்பாங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இவங்களை அனுப்பி ஒரு ப்ராஜெக்டை வாங்க சொன்னால் அழகாக பேசி வாங்கிட்டு வர்ற அந்த திறமையெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். குழந்தைத்தனமான மனசு, எடுப்பார் கைப்புள்ளையாக இருப்பாங்க. என்ன விஷயம்னா ஒரு விஷயத்தை பண்ணும்போது ஸ்டெடி மைண்டாக ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா யாராவது நம்மகிட்ட க்ளோஸாக பேசுகிறாங்கன்னா அவங்க பேச்சை அப்படியே நம்பி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அட்வைஸை அப்படியே எடுத்துப்பாங்க. அதாவது அவங்களுடைய பிரதிபிம்பமாக இவங்களை இவங்க மாற்றிப்பாங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தைத்தனமானவங்க தான். ரொம்ப வந்து காமெடி சென்ஸ் எல்லாம் ஜாஸ்தியாகவே இருக்கக்கூடியவங்க. எதனால் இவங்க எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே ரொம்ப சின்ன கிரகம் தான் புதன். அதுலேயே இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர அதிபதியும் புதன் அப்படிங்கிறதுனால அட்வைஸ் எல்லாம் அப்படி அப்படியே எடுத்துக்கக்கூடிய நபர்கள் நல்லவங்கன்னு பேர் எடுப்பாங்க, பாராட்டு விரும்பிகள். அதனால் இவங்களை வந்து அழகாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயே முழுகிற மாதிரியான பிரச்சனைக்குள்ளே நீங்கள் போகாதீங்க. அதிகபட்சமாக கடன் சுமைகளை எடுத்துக்காதீங்க. ஏன்னா புதன் நல்லா இருக்கிற பட்சத்தில் பிரச்சனைகள் பெருசாக இருக்காது. புதன் வக்கரமாகவோ நீசமாகவோ இல்லை அஸ்தங்கமாகவோ இருக்கிற பட்சத்தில் அந்த கடன் அப்படின்ற விஷயம் தொடர்கதையாக போய்கிட்டே இருக்கும். அதனால் ஏதாவது ஒரு லோன் வாங்கினா அதை அடைச்சிட்டு ஃப்ரீயாகிட்டு வந்துடுங்க. மேக்ஸிமம் கடன் இல்லாமல் வாழ பழகிக்கோங்க.
வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணால் சட்டுன்னு ஒரு தொழில் இவங்களுக்கு அமையறதில்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற மாதிரி நட்சத்திர தோஷமெல்லாம் இதுக்கு பெரும் பன்மையை வகுக்கும். அதில் வந்து ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா எதனால் இது பண்ணால் நல்லா வருமா, இது செட் ஆகுமான்னு ஆயிரம் தடவை யோசிப்பாங்க. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ யோசிச்சுட்டு கடைசியில் அது வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுருவாங்க. அந்த பசங்கள்லாம் பொம்மையை வச்சு விளையாடும் போது கோச்சிப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி சட்டு சட்டுன்னு கோவம் வரும் இவங்களுக்கு. கோவம்னா சின்ன சின்ன கோவமாக வராது, வந்தால் பிளாஸ்ட் ஆகி வெடிக்கிற மாதிரி வெடிப்பாங்க. நீ யாரோ நான் யாரோன்ற மாதிரி அப்படியே கட் பண்ணி பேசுகிற மாதிரிலாம் பேசுவாங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நாள் கழித்து ரொம்ப ஈஸியாக வந்துட்டு மிக்ஸ் ஆகி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி டக்கு டக்குன்னு பேச்சப் ஆகக்கூடிய மனசுக்காரங்க தான் இவங்க. வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஃப்ரெண்ட்ஸு எப்பயுமே ஒரு கூட்டமாகவே இவங்க கூட இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லான ஆளுங்க. யாருக்காவது ஒரு பிரச்சனைனா முன்னாடி போய் நிற்கக்கூடிய நபர்கள். அதே மாதிரி இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இவங்களுடைய நட்பு வட்டமும் அழகாக வந்து நிற்கும். இந்த மாதிரி வந்து ஒத்துமைக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. நல்ல நிம்மதியாக வேலைக்கு போகக்கூடியவங்க. மேக்ஸிமம் இந்த நபர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு ஆசையில் தான் இருப்பாங்க. அதாவது ஒரு வண்டியை வச்சு அதை வச்சு நம்ம வந்து வியாபாரம் பண்ணுவாங்க இல்லையா, ஒரு ட்ராவல்ஸ் வச்சு பண்ணுறது, அப்படின்னா ஒரு ஆட்டோ வச்சு பண்ணுறது, இந்த மாதிரி வண்டி வச்சு வியாபாரம் பண்ணுற விஷயங்கள் நிறைய இவங்களுக்கு வரும். அந்த மாதிரி அப்புறம் மிஷின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணாலும் இவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே திருமண வாழ்க்கை அப்படின்னு யோசிக்கும் போது மீனராசிக்காரர்கள்னு சொல்லிட்டாலே அது ரேவதியில் இருக்கவங்க ஒன்று ரொம்ப சீக்கிரம் கல்யாணம் பண்ணிப்பாங்க, இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆகிட்டே போகும். எதனால் இப்படி லேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுக்கிரன் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆண்களாக இருந்தீங்கன்னா சுக்கிரன் அஸ்தங்கமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீசமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் திருமணம் லேட் ஆகும். உடனே எல்லாம் என்ன பண்ணிப்பாங்க, இந்த நட்சத்திரக்காரர்களுக்கே லேட்டு தான் ஆகுது அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு பிராண்டை வச்சுருவாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லா நட்சத்திரத்துக்குமே ரொம்ப முக்கியமாக அவங்க பிறப்பு கட்டத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் இந்த ரெண்டு எங்கே இருக்குன்னு செக் பண்ணிக்கணும். ஆணாக இருந்தால் குரு, பெண்ணாக இருந்தால் சுக்கிரன். இதே திருமணத்துக்குன்னு பார்க்கும் பொழுது ஆண் வந்து சுக்கிரன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கணும், அதுதான் மனைவி. பெண்ணாக இருந்தால் செவ்வாய் எங்கே இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கிரகங்கள் கரெக்டான நிலைமையில இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த கரெக்டான காலகட்டத்தில் ஆரம்பித்தோம்னா சீக்கிரமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஜஸ்ட் ஒரு கருத்து தான். உங்களோட கட்டத்தில் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக என்னென்ன விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்கள் மீன ராசியில இருந்து நான்காவது வீட்டில் குரு இருக்குது. நான்காம் வீட்டில் குரு உட்காந்துருக்கிறது ரொம்ப நல்ல பலன்கள் தான். அது வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானம் மற்றும் தாயார் ஸ்தானம். இந்த இடத்துல குரு இருக்கிறதுனால ஆன்மீகமான விஷயங்கள்லாம் நம்ம தேடி தெரிஞ்சுக்கலாம். நமக்கு கோவில் போகிறதுக்குண்டான பாக்கியம் கிடைக்கும். தாயோட ஒரு நட்புறவு, அன்பு எல்லாமே கிடைக்கும். வெளியூரில் இருக்கவங்களும் வந்து பார்த்திங்கன்னா தாயோட வரத்து, தாயை திருப்பி கூட்டு போய் நம்ம வீட்டிலேயே வச்சுக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஒரு ஊரில் இருப்பாங்க இல்லையா, அவங்கள திருப்பி வந்து நம்மளே கூட வச்சுக்கிற மாதிரியான சூழ்நிலை கண்டிப்பான முறையில் கிடைக்கும். படிக்கிறதுக்காக வெளியூருக்கு போனவங்களாம் படித்து முடித்து திரும்பி வரத்துக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். நமக்கு சம்பள ரீதியான பிரச்சனைகள்லாம் தீரும், பண ரீதியான உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
அதாவது குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்குண்டான வாய்ப்பு, இது எல்லாமே நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து எட்டாம் வீடு. எட்டாம் வீட்டில் குருவோட பார்வை விழுது. குரு பார்வை எட்டில் விழும்போது ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை உடம்புல இருக்குது, என்னன்னே தெரியல, சரி பண்ண முடியல அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு அதிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்கும், ஆயுள் விருத்தியாகும். அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். மாற்று மருந்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் உருவாகும், உடல்நிலை சரியாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது வீடு. பத்தாவது வீட்லேயும் குருவோட பார்வை விழுது. குருவோட பார்வை பத்தில் விழுதுன்னா தொழில் விருத்தி ஏற்படும். வேலை செஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரியா டிரான்ஸ்ஃபர் வர்றதோ, இல்லைனாக்கா வெளியூருக்கு மாற்றம் செய்யணும், அப்படி இல்லைன்னா இங்கேயே இருக்கலாம், இல்லை வேலையை நம்ம வந்து விட்டுட்டு புதுசாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே உங்கள் எண்ணப்படி உங்கள் முயற்சிப்படி எதெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குருவோட பார்வை இருக்கும் பொழுது நம்ம ட்ரை பண்ணால் அதற்கான பலன்கள் அப்படின்றது நிச்சயமாக கிடைச்சே தீரும். அடுத்து குரு வந்து பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்க்குறாரு. பன்னிரெண்டாம் வீடு வந்து விரயஸ்தானம். இந்த இடத்த குரு பார்க்கறதுனால சுப விரயங்கள் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீடு கட்டுறதுக்கான யோகம், வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்க பூ படையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் சார்ந்த சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதற்கான செலவுகள் அதிகமாக வர்றதுக்கு உண்டான சூழ்நிலையும் நிச்சயம் உண்டு. அடுத்து சனியுடைய அமர்வு. சனி வந்து உங்களுக்கு ராசியிலேயே உட்காந்துருக்கு. ஜென்ம சனி போயிட்டுருக்கு இல்லையா? ஜென்ம சனி காலகட்டத்தில் அதிகபட்சமான பிரச்சனைகள் வந்து நம்ம சந்திச்சுக்கிட்டே இருந்திருப்போம். இது ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் அதை பீக்கில் இருந்ததெல்லாம் கம்மியாகிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயத்தில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருப்பீங்க. போய்கிட்டு இருந்த, அதாவது எப்பயுமே ஜென்ம சனி அப்படின்னு போகும்பொழுது முடிஞ்ச ரெண்டரை வருஷம் நடந்துக்கிட்டு இருக்க ரெண்டரை வருஷத்துலேயும் ஒரு வருஷம் போயிடுச்சு. ஸோ இந்த சமயத்தில் கொஞ்சம் பரவாயில்ல, பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிது அப்படிங்கிற மாதிரி மனநிலைமை தான் இருக்கும். சனி வந்து மொத்தமாக விட்டுட்டு போகும்போது, பாதசனியாக வரும்பொழுது அதிகபட்சமாக நல்ல பலன்கள், பண ரீதியான நல்ல பலன்கள், ரொம்ப நாளாக தள்ளி போட்டுக்கிட்டே இருந்த சில விஷயங்கள்லாம் கைக்கு வரலையே நினைப்போம் இல்லையா, அதெல்லாம் கைக்கு வரத்துக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா சனி கொடுக்க போகிற நல்ல விஷயங்கள் நிறையவே இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பொறுமை ரொம்ப முக்கியம். அடுத்து சனியோட பார்வை மூணாவது வீட்டில் பார்க்குது. மூணாம் வீடு தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். கூட பிறந்தவங்களோட அன்பு, ஆதரவு, நட்பு எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறம் தைரியம், ஆல்ரெடி ரொம்ப தைரியமானவங்க தான் மீனராசிக்காரங்களே. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கூடிய தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ சனி வேறு வந்து நமக்கு மூணாவது வீட்டில் இருக்கு இல்லையா, அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னால் முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப காமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் உங்களால் கரெக்டாக பார்த்துக்க முடியும். வேலையில் பிரச்சனைகள் அப்படின்னு எதுவும் வராது.
தைரியம் கண்டிப்பான முறையில் அழகாக போகும். அதாவது புது வேலைக்கு போய் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் பயப்படவே மாட்டாங்க. நான் தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. அடுத்து ஏழாம் வீடு. ஏழாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி இடம். ஏழாம் வீடுன்னு சொன்னாவே கலத்திரஸ்தானம் இல்லையா? இந்த விஷயம் வந்து எப்படி போகும்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. தொழில் ரீதியாக பணம் போடுறதுக்கு ஆள் கிடைப்பாங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அமையும். உங்களுக்கு புது பிஸ்னஸ் ஏதாவது பண்ணணும்னு பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் பண்ண முடியும். சிறு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அபாரமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குட்டி குட்டியாக சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அது நல்லா போகுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயம் நல்லா போகும். அதில் பண வரவுகள் கண்டிப்பான முறையில் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்னு பார்க்கும்போது சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரும். அதுக்கப்புறம் அது சரியாயிடும். அதை பற்றி பெரிய இஷ்யூ இல்லை. எல்லா வீட்லேயுமே நடக்கக்கூடியதான். கருத்து மோதல் வரும், அதுக்கப்புறம் சரியாக போயிடும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். சின்ன சின்ன தடைகள் இருக்கும், அதை சரி செஞ்சுக்க முடியும். திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. கர்மகாரகன் ஏழை பார்த்தா கல்யாணம் பண்ணி வச்சிருவார். அதனால் அதை பற்றி ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ஏழாவது பார்வையில் இருக்கிறதுக்குள்ளேயே நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிறதையும் அதே மாதிரி குழந்தை பிறப்பு அப்படின்ற விஷயத்தையும் கண்டிப்பான முறையில் சனி கொடுத்துட்டு தான் போவார். கவலையே பட வேண்டாம். அடுத்தது பத்தாவது வீடு, தொழில் த தொழில் ஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம். இந்த இடத்தையும் சனியோட பார்வை பார்க்குது. ஆல்ரெடி குருவும் பார்க்குறாரு. இந்த இரண்டு கிரகமும் சேர்ந்து பார்க்கறதுனால ரொம்ப நல்ல பலன்கள். நம்ம வந்து லைஃப்பில் பெருசாக ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அது வந்து சனியும் குருவும் சேர்ந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் ரீதியான முன்னேற்றம், நல்ல ஒரு ஹைக்கு கிடைக்கணும், ஒரு பெரிய ப்ரமோஷன் வரணும் அப்படின்லாம் நினைப்போம் இல்லையா? அதற்கான ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கண் ஆல்ரெடி சிலருக்கு வந்துட்டே இருக்கும், சிலருக்கு இனிமே தான் வரப்போகுது அப்படின்னு நினச்சிக்கலாம். எப்பயுமே இரண்டு ஆறு மாதமாக பிரிச்சுக்கலாம் குருவுடைய பார்வையை. முதல்ல ஆறு மாதத்துக்குள்ளே சிலருக்கு நடந்திருக்கும், கடைசி ஆறு மாதத்துக்குள்ளே சிலருக்கு நடக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இதுக்கு மேலே இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பான முறையில் வந்துடும். காத்துக்கிட்டே இருங்க. ராகுவோட அமர்வு பன்னெண்டாவது வீட்டில் இருக்குது. பன்னெண்டாவது வீடு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் ராகு இருந்தால் ஒரு சின்ன செலவுக்காக போவோம், பெரிய செலவாகும். ஒரு வண்டியை வந்து ஏதாவது ஒரு சின்ன ரிப்பேர் வேலை பார்க்கலாம் அப்படின்னு போவோம். அது ஒரு ஆயிரம் ரூபாயில் முடியும்னு பார்த்தா ஐயாயிரம் ரூபாய்க்கு இழுத்து விட்டுரும். இந்த மாதிரியாக தேவையில்லாத செலவுகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வண்டி வாகனங்களை வந்து பார்த்திங்கன்னா புதுசாக மாற்ற வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் சட்டு சட்டுன்னு முடிவு எடுக்காதீங்க. பன்னெண்டாவது வீட்டில் ராகு இருந்தால் இந்த மாதிரி வாகனத்தில் பழுது பார்க்குறது, அதுக்கப்புறம் உறவினர்கள் வருகையால் கொஞ்சம் பிரச்சனைகள் வருது, செலவாகிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அதே மாதிரி வயசானவங்க வீட்டில் இருந்து அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்கள கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கோங்க. அடுத்து ராகுவோட பார்வை நான்காம் வீட்டில் விழுது. நான்காம் வீடு தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். ராகு பார்க்கறதுனால தாய்க்கு சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். என்னன்னு தெரிஞ்சு உடனே சரிப்படுத்திக்கோங்க. மருந்து மாத்திரை செலவுகள் கொஞ்சம் கூட ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சுகஸ்தானத்தை போகக்காரகன் பார்க்கறது.
உண்மையிலேயே நமக்கு தேவையான நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக வர வச்சு கொடுக்கறது இந்த ராகு பார்வை செஞ்சு கொடுக்கும். பொருள் ரீதியான வரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பயுமே ராகு வந்து பார்த்திங்கன்னா பொருள் காரகத்துவத்தை அதிகப்படுத்தியும் உயிர் காரகத்துவத்தை குறைச்சும் கொடுக்கும். இப்போ நான்காம் வீடு அப்படின்னு சொன்னதுனால நமக்கு வந்து அந்த இடத்துல சுகஸ்தானம் அப்படின்னு சொன்னோம். சுகமான வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவையோ நமக்கு அந்த தேவையான பொருட்கள் ரீதியான விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துரும். பண ரீதியான விஷயங்கள் செஞ்சு கொடுத்துரும். அங்கே வந்து ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம் தாயார் ஸ்தானம்ன்றதுனால அவங்களுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் கொடுக்கும். அவங்களுக்கு வந்து உடல் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதை நீங்கள் சரிப்படுத்திக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் பார்க்கறதுனால நடக்கக்கூடிய விஷயங்கள் தான், சரி செய்யக்கூடிய விஷயங்கள் தான். அதையும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து எட்டாவது வீடு. எட்டாம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆயுள் ஸ்தானம். ஆல்ரெடி குருவும் எட்டாம் வீட்டை பார்க்குறாரு. ராகு எட்டை பார்க்குதே என்ன ஆகும் தெரியலையே அப்படின்னு யோசிக்கலாம். வண்டி வாகனங்களை போகும்போது கொஞ்சம் உஷாராக போகணும். இது வந்து பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. ராகு வந்து அவங்க எட்டில் பார்த்தாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய ஒரு பார்வை குருவோட பார்வை. அதனால் ஆயுள் விருத்தி நிச்சயமாக உண்டு. நம்ம எங்கே போனாலும் பொறுமையாக போகணும், பொறுமையாக வரணும் அப்படின்றத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. மருத்துவ ரீதியான செலவுகள் சின்ன சின்னது ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது நமக்கு வந்து எட்டில் ராகுவும் பார்க்குது அப்படின்னும் பொழுது அதோட தாக்கமும் இருக்கும் இல்லையா? சாப்பிட்டது செரிக்காமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கோங்க. ஆறாம் வீட்டில் கேதுவோட அமர்வு இருக்குது. அதாவது எதிரி ஸ்தானம் மற்றும் நோய் ஸ்தானம். கேது அங்கே உட்காந்துருக்குனாக்கா ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், சாப்பாடு இந்த மாதிரி விஷயத்துலலாம். அதுக்கப்புறம் எதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிரிகள் எல்லா இடத்துலையும் தான் இருக்கத்தான் செய்வாங்க. என்ன யார் நம்மளை பற்றி போட்டு கொடுக்குறாங்க, யார் பின்னாடி பேசுகிறாங்க அப்படின்ற விஷயமெல்லாம் உறவினர்களோட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வந்து போட்டுரும். இவங்க தான் அவங்க அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு கிரகம் தான் கேது. கேதுக்கு கொஞ்சம் நியாயமாக இருக்கணும், கொஞ்சம் தர்மமாக நடந்துக்கணும். இந்த தர்மமாக நடந்துக்கலைன்னா அவங்கள யாருன்னு காமிச்சு கொடுத்துரும். தேவையில்லாத புரளி பேசுகிறவங்க யாருன்னு தெரியும், அவங்கக்கிட்ட நம்ம ஒதுங்கி இருக்கிறதுக்கான சூழ்நிலையும் ஏற்படுத்திக்கலாம். அடுத்து இரண்டாம் வீடு, அதாவது குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானத்தையும் கேதுவோட பார்வை கொடுக்கறதுனால நமக்கு குடும்ப ரீதியான விஷயங்களில் நியாயமாக தேவைகள்லாம் நிறைவேறும். பண ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் சிக்கனத்தை கையாளணும். சிக்கனத்தை கையாண்டிங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. தாராளமாக செலவு பண்ண கேதுவோட பார்வை விடாது. அதனால் சேமிப்புகள் செய்யறதுக்குண்டான காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதை இதெல்லாம் ஜாஸ்தியாகவே இருக்கும். அப்பப்போ கொஞ்சம் விரக்தியாக இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. கேதுன்னு சொன்னாலே கொஞ்சம் விரக்தியாக இருப்போம், கொஞ்சம் வெறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், என்னடா வாழ்க்கைன்னு கொஞ்சம் சலிப்பெல்லாம் வரும். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. இது கேதுவோட பார்வையோட ஒரு தத்துவமாக இருக்கும். அதனால் அது பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து பத்தாவது வீடு. பத்தாவது வீட்டை குருவும் பார்க்கும், சனியும் பார்க்கும், இப்போ கேதுவும் பார்க்குது. ஸோ இந்த மூன்று கிரகங்கள் சேர்ந்து பார்க்கறதுனால ஒரு கலவையான பலன் பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கலவையான பலன் எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், பிரச்சனைகள் வர்ற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் சரியாகுதா இல்லையான்ற ஒரு போராட்டமாக இருக்கும். என்ன போராட்டம் இருந்தாலும் குரு பார்வை எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துரும். அதனால் நீங்கள் அதை பற்றி வரி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தொழில் ரீதியான விஷயங்கள், அதாவது பத்தாவது இடம் கர்மஸ்தானம் இல்லையா, அங்கே தான் வேலை பார்க்குற இடத்துல தான் சின்ன சின்ன சஞ்சலங்கள் வரும். நல்லா போயிட்டுருக்கேன்னு நினைப்போம், ஏதாவது ஒரு மேலதிகாரிகள் வந்து நம்ம பண்ணது நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க, அதில் கொஞ்சம் உடஞ்சி போயிடுவோம். அப்புறம் சாயந்தரம் அதை நம்ம சரி பண்ணி கொடுத்துருவோம், ஓகே அப்படின்றவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான். அதை நினச்சி நீங்கள் ரொம்ப கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து நட்சத்திர தோஷம். நட்சத்திர தோஷம் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், இந்த நட்சத்திர தோஷத்துக்கான பரிகாரங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா பல பிரச்சனைகள்லேருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ள முடியும். ரேவதி நட்சத்திரத்துக்கு என்ன கிரகம் தோஷமாகும்னா செவ்வாய் கிரகம் தோஷமாகும். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களுக்கு எலும்பு சம்மந்தப்பட்ட, நரம்பு சம்மந்தப்பட்ட, அதுக்கப்புறம் பற்கள் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ரத்தம் சம்மந்தப்பட்ட கூட. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குன்னா செவ்வாய் நமக்கு ஒரு நல்ல தொடர்பில் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம சரிப்படுத்திக்கிறதுக்கு அந்த செவ்வாயுடைய அதிபதி தெய்வம் அப்படின்னு பார்த்திங்கன்னா முருகர். முருகரோட வழிபாடு தினமும் பண்ணுங்க. ஒரு படம் வீட்டில் இருக்குன்னா வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி கையெடுத்து கும்பிடுங்க. அதை செஞ்சாலே போதும், பல நல்ல பலன்கள் நமக்கு கிடைச்சே தீரும். அதில் ஸ்பெஷலி பெண்கள்னு அப்படி பார்க்கும்பொழுது செவ்வாய் தான் கணவன் வரும். ஸோ அந்த கணவனுக்கு உண்டான கருத்து முரண்பாடுகள் வருது, திருமணம் லேட் ஆகுறது, இந்த மாதிரி விஷயத்தையும் அந்த செவ்வாயுடைய தோஷம் தான் கொடுக்கும். அப்போ என்ன பண்ணோன்னா முருகரை நீங்கள் விழுந்து வழிபடணும். எப்பயுமே விழுந்து வழிபடுறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சரணாகதி அடையிறது. அதனால் அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகத்துக்கு உண்டான நல்ல விஷயங்கள் நமக்கு இன்னுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பவழம் யூஸ் பண்ணுங்கள். இந்த செவ்வாய்க்கு உண்டான ஒரு ரத்தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவழம், அதுவும் நல்லா ரெட் கலரில் இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. இப்போ தான் பல கலர்லலாம் கிடைக்கிது இல்லையா, அதனால் ரெட் கலரில் இருக்க மாதிரியாக பார்த்துக்கோங்க. அதை நீங்கள் பெண்டண்ட்டாக போட்டுக்கலாம், இல்லை ஒரு கையில் மோதிரமாவோ இல்லை தாலி பக்கத்தில் கோத்துக்கலாம். இதெல்லாம் பண்ணும்பொழுது கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும். செவ்வாயுடைய தாக்கங்கள், தொழில் ரீதியான முடக்கம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கிய குறைபாடுகள், இதெல்லாத்தையுமே மாற்றி ரொம்ப நல்ல பலன்களை ஈர்த்து கொடுக்கும். நெத்திக்கு குங்குமம் வச்சுக்கோங்க. குங்குமம் வச்சுக்கோங்க. ரெட் கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். ரெட் கலர் நம்ம ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோன்னா கொஞ்சம் ரெட் அதில் இருந்தால் நல்லாயிருக்கும். ரெட் கலரில் கையில் ஒரு கயிறு ஒன்று கட்டிக்கோங்க. வலது கையாகவும் இருக்கலாம், இடது கையாகவும் இருக்கலாம். கையில் கொஞ்சம் கயிறு கட்டி வச்சுக்கோங்க. அது வந்து ரக்ஷையாக இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். அடிக்கடி அந்த கலரை கண்ணில் பார்க்கும்பொழுது செவ்வாயுடைய ஒரு நட்பு ஏற்படும் நமக்கு. ஸோ திரும்ப திரும்ப கண்ணில் படும்போது அந்த ரெட்டுக்கும் நமக்கும் வந்து ஒரு தொடர்பு ஏற்படும். அதனால தான் இந்த கலர் எல்லாத்தையும் யூஸ் பண்ண சொல்கிறேன். தொடர்ந்து இது எல்லாத்தையும் க பயன்படுத்திக்கிட்டே இருங்க. முருகர் வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளையாவது கண்டிப்பான முறையில் வீட்டில் ரெண்டு விளக்கு ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு கண் குளிர பாருங்கள். இதை செஞ்சாலே போதும், செவ்வாயுடைய தாக்கம் குறைஞ்சிட்டு அது புண்ணியமான பலன்களை கொடுத்துரும்.
அடுத்து தொடர் வழிபாடு. தொடர் வழிபாடு எந்த மாதிரி வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் தடைகளை நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும், நல்ல முன்னேற்றத்துக்கு வழிவகுத்து கொடுக்கும். தொடர்ந்து செய்யுங்க, நல்ல பலன்கள் நிச்சயமாக உண்டு. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேவதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.